பெற்றோர் என்ற உயரிய பதவியை பிள்ளைகளாகிய நீங்கள் வழங்கிய காரணத்தினால் சொல்லி முடியாத ஆனந்தம், சொல்லில் முடியாத உணர்வுகள். தூக்கத்தை தொலைத்தனர் உங்களை தூங்க வைக்க, பட்டினி கிடந்தனர் உங்களுக்கு உணவு அளிக்க, பணத்தை இழந்தனர் நீங்கள் பட்டங்களை பெற்றுக்கொள்ள, கந்தல் அணிந்தனர் நீங்கள் கண்ணியமாய் உடை அணிய, ஆரோக்கியம் பேண மறந்தனர் நீங்கள் ஆஜானுபாகுவான உடலை பெற, சிறுக சிறுக சேமித்தனர் உங்களை சிறப்பாக வாழ வைக்க, சிரமங்களை சகித்தனர் உங்களை சிகரங்களில் அமர வைக்க, திருமணமும் செய்து வைத்தனர் தலைமுறையாக நீடூழி வாழ. பெற்றோர்களாக ஓடத் தொடங்கும் உங்களது பயணத்தில் உங்களை பெற்றவர்களையும் சேர்த்து கொள்ளுங்கள். நாளை உங்கள் பிள்ளைகளும் உங்களோடு பயணம் செய்ய.